டம்ளர் யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போற? வா. ம், பால் குடிச்சியா? நீ குடிச்சியா? சரி சாமி, போய் விளக்கிடு போ. சித்திட்ட கொடுத்துட்டு விளக்கட்டும். ஸ்மிதா என்ன பண்ணுறடே? ஏ தண்ணி அடைச்சிட்டியா? உனக்கு அடைக்க தெரியுமா?
டம்ளர் கழுவு சாமி, டம்ளர் கழுவு.
ஸ்மிதா இப்படிதான் கழுவணும் மாட்டி தங்கம்.
விளக்கு சாமி, விளக்கு விளக்கு. இந்த நாரில் விளக்கு. ம்,
சஸ்மிதா அப்படியே எடுப்பாங்க.
சரி, இதில் தடவி விளக்கு சாமி. ம்,
ஏன் சும்மா போகலாம்.
ஏய்
இங்கே பாரு பாப்பா, இங்கே வந்து விளாண்டுட்டு இருக்காத குட்டியா.
விளக்கு சாமி. சரி சரி, இந்தா விளக்கு விளக்கு விளக்கு. விளக்க மாட்டியா?
அப்படின்னா வா போகலாம்.
அப்பனா கிளம்பு போ.
குட்டியா எப்படி விளக்குற? அடி தேய்க்கணுமா? சரி சாமி. ஆ கழுவுறீங்களா? போதும், ட்ரெஸ் நனைஞ்சிரு, வா போகலாம். ஆ சரி சாமி.
இந்த தண்ணியில் கழுவு சாமி. இந்தா.
ஆ சஸ்மிதா இப்படி தான் விளக்கணுமா? போதும்பா, சித்தி விளக்கிக்கிட்டோம், வச்சுட்டு வந்துரு, நம்ம போகலாம். சித்தி விளக்கி விட்டுட்டே போகலாம் நம்ம. ஏன்
சரி, நீ தான் விளக்குறியா? எல்லாத்தையும் விளக்கிட்டு வா.
எல்லாத்தையும் விளக்கிட்டு வந்துடுறியா? அப்பனா சித்தி போகட்டும், வச்சுட்டு வா போகலாம். அம்மா போயிடுவேன் அப்புறம். வா நம்ம வேடிக்கை பார்க்கலாம்.
கழுவு சாமி, தண்ணியில் கழுவு போகலாம்.
வா வேடிக்கை பார்க்கலாம்.
டம்ளரை மட்டும் தான் கழுவணும்.
ஆ வச்சுட்டு வா.
ம், கழுவியாச்சா?
விளக்கிட்டியா? ஆ கழுவலாமா? குட்டியா வந்துரு. யாய் குட்டினே வச்சுட்டு வாடி தங்கம்.